திருச்சிற்றம்பலம். வேலும் மயிலும் துணை. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. திருத்தணிகை வாசனுக்கு அரோகரா. வேல் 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 முருகா, வெற்றி வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வெற்றி வேல் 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 முருகா. நிலையான சமுத்திரமான சமுசார துறைகளின் மூழ்கி நிசமானதென பல பேசி அதனோடே நெடுநாளும் உளப்பொழுதாகி பெரியோர்களிடைக்கரவாகி நினைவானி நடிதொழில் பேணி துதியாமல் தலையான உடற்பிணியூறி பவநோயின் அலைப்பலவேகி சலமான பைத்தியமாகி தடுமாறி தவியாமல் பிறப்பையும் நாடி அது வேறை அருத்துணை ஓதி தலைமீதில் பிழைத்திடவே நின் அருள் தாராய். கலியாண சுபித்திரனாக கலியாண சுபித்திரனாக குரமாது தனக்கு வினோத கவினாறு புயத்தில் உலாவி விளையாடி களி கூறும் உனை துணை தேடும் அடியேனை சுகப்படவேவை களி கூறும் உனை துணை தேடும் அடியேனையும் சுகப்படவேவை கடனாகும் இதுக்கணமாகு முருகோனே. பலகாலும் உனை தொழுவோர்கள் மறவாமல் திருப்புகழ் கூறி படி மீது துதித்துடன் வாழ அருள்வோ அருள்வேலே. படி மீது துதித்துடன் வாழ அருள்வேலே. பதியான திருத்தணிமேவு சிவலோகமெனப் பரிவேறு பவரோக வைத்தியநாத பெருமாளே. அகவேல் வேல் வேல் முருகா, வெற்றி வேல் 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 முருகா, தவியாமல் பிறப்பையும் நாடி அது வேறை அருத்துணை ஓதி தலை மீதில் பிழைத்திடவே நின் நின் அருள் தாராய். வேல் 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 முருகா, வெற்றி வேல் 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 முருகா. முருகனுக்கு அரோகரா.